விஞ்ஞான முறையில் செய்யக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்ற கழக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடியிருவங்கள் துறையில அறுபத்தி நாலாயிரம் கோடி ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறையில அறுபதாயிரம் கோடி சுரங்கம் மற்றும் கனிம வளத்துறையில அறுபதாயிரம் கோடி எரிசக்தி துறையில ஐயாயிரம் கோடி கலால் வரி டாஸ்மாக் ஐம்பதாயிரம் கோடி பத்திரப்பதிவு துறை இருபதாயிரம் கோடி துறையில இருபதாயிரம் கோடி நீர் ஆதாரத்துறையில பதினேழாயிரம் கோடி சென்னை மாநகராட்சியில பத்தாயிரம் கோடி தொழில் துறையில எட்டாயிரம் கோடி பள்ளி கல்வித்துறையில ஐயாயிரம் கோடி மக்கள் நல்வாழ்வுத்துறையில ஐயாயிரம் கோடி வேளாண்மை துறையில ஐயாயிரம் கோடி சமூகத்துறையில நாலாயிரம் கோடி உயர்கல்வித்துறையில ஆயிரத்தி ஐநூறு கோடி இந்து சமையல் அறுத்துறையில ஆயிரம் கோடி ஆதி திராவிட நலத்துறையில ஆயிரம் கோடி சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறையில இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத் துறையில ஐநூறு கோடி சிறைத்துறையில ஐநூறு கோடி சுற்றுலா துறையில இருநூத்தி ஐம்பது கோடி வாழ்வளத்துறையில இருநூத்தி ஐம்பது கோடி இப்ப நாங்க கொடுக்கப்பட்டதுல சுமார் நாலு லட்சம் கோடி இந்த நாலரை ஆண்டுகள்ல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பல்வேறு துறையில் ஊழல் நடைபெற்றது ஒவ்வொரு துறையிலும் ஆயிரம் கோடி ஊழல் நடைபெற்றது என்ற விவரம் முழுமையாக இந்த புத்தகத்திலே இடம்பெற்றுகிறது ஆதாரத்தோடு இடம்பெற்றுகின்றது இதை மாண்பு கொடுத்துருக்கிறோம்